ஸ்ரீ குருப்யோ நமஹ. சர்வஸ்ருங்கார சோபாட்யாம் ஸ்மயமான முகாம்புஜாம் விதீந்திர விஷ்ணு நமிதாம் கலயே கல்பகாம்பிகாம் ஸ்மரதாம் சர்வ பாபக்னம் மயூரபுரநாயகம் சர்வஜனஹிருதாவாசம் கபாலீஷமஹம் பஜே. கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வர பெருமானுடையதான தனிப்பெரும் கருணையினால சிவாலய சேவாக்கிரமஹா அப்படிங்கிறதான ஒரு தொடர் சொற்பொழிவு. இதில் ஒரு சிவாலயத்தை முறைப்படி எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதான விஷயத்தை சாஸ்திரங்கள் எப்படி சொல்லியிருக்கோ அந்த வகையில் நாம் கவனிக்கலாம். அந்தபடி இதில் முதல் பகுதி. இந்த முதல் பகுதியில் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணுறதுக்கு யார் தகுதியானவர்கள் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணணும், பண்ண வேண்டும் அப்படிங்கிறது சைவத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சைவ சித்தாந்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க பதி, பசு, பாசம் அப்படின்னு முப்பொருள் உண்டு. இதில் பதி அப்படிங்கிறது சாக்ஷாத் இறைவன், பசு அப்படிங்கிறது உயிர் கூட்டங்கள், அதாவது எளிமையாக புரிஞ்சுக்கணுன்னாக்க மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். பாசம் அப்படின்னாக்க இந்த உயிர் கூட்டங்களை இறைவனை அடைய விடாமல் இருக்கக்கூடிய ஒரு தலைக்கு பேரு பாசம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பசுக்கள் எல்லாம் தடை அல்லது தலை அப்படின்னு சொல்லக்கூடிய பாசத்தை நீக்கிட்டு பரம பதியாக இருக்கக்கூடிய சிவபெருமானை தரிசித்தலே அவர்களுக்கு முக்தியை கொடுக்கும் அப்படிங்கிறதான ஒரு சித்தாந்தத்தை கொண்டது தான் சைவ மதம். எனவே சைவ மதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா உயிர்களுமே, எல்லா பசுக்களுமே, எல்லா மனிதர்களுமே சிவாலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்ய தகுதியானவர்கள், தகுதியானவைகள் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இனி யார் போகலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க அதுக்கு பதிலை பார்த்துட்டோம். எப்படி போகணும் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை நாம் சிந்திக்கலாம். கோவிலுடையதான பெருமை அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்பட்டிருக்கு. ஸ்மிருதி சங்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு நூலில் பார்த்தோம் அப்படின்னாக்க, திக் பஸ்மரஹிதம் பாலம் திக் கிராம மசிவாலயம் திக் அனீஷார்ச்சனம் ஜன்ம திக் வித்யாம் அசிவாஸ்ரயாம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். இதனுடைய அர்த்தத்தை பார்த்தோம் அப்படின்னாக்க, நீரில்லாத நெற்றி பாழ், சிவாலயம் இல்லாத ஊர்பாழ், சிவபூஜை இல்லாத ஜென்மம் பாழ், சிவனை அடையாத வித்தை பாழ் என்பதாகும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்க கோவிலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் நம்ம சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பேற்பட்டதான கோவில் அப்படிங்கிறது ஒரு ஊரினுடையதான மையத்தில் இருக்கக்கூடியது. இதை பரார்த்தாலயம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆலயம் இல்லாததான ஊரில் குடியிருக்கவே வேண்டாம் அப்படின்னு ஒரு ஆகம நூல் சொல்லுது. இதை தழுவியேதான் பல தமிழ் பழமொழிகள் பழமொழிகளும் நமக்கு கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் வரா மாதிரி தோணுது. எனவே இந்த கோவிலுக்கு சென்று சுவாமி வழிபாடு செய்வதற்கு யார் தகுதியானவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னாக்க புறத்தூய்மை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். புறத்தூய்மை மட்டும் இருந்தால் போராது, அகத்தூய்மை அப்படிங்கிறதான ஒரு விஷயமும் நிச்சயம் கோவிலுக்கு வழிபாட்டிற்கு செல்லும் பொழுது ஒரு பக்தனிடத்தில் இருத்தல் வேண்டும். இது ரெண்டும் மட்டும் இருந்துட்டா போருமா அப்படின்னாக்க அதோட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு கடமை ஒரு பக்தனுக்கு இருக்கு. கோவிலுக்கு தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி தன்னுடையதான வீட்டில் இருக்கக்கூடியதான இறைவனுக்கு பூஜை செய்து முடித்துவிட்டு அதுக்கப்புறம் பொதுவான வழிபாட்டிற்காக இருக்கக்கூடியதான கோவிலுக்கு அருகாமையில் ஒரு பக்தன் இருப்பானே எனில் அவன் அந்த கோவிலில் சென்று சிவபெருமானை வழிபடுதல் வேண்டும் அப்படின்னு ஸ்ரீமான் அப்பைய தீட்சிதர் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு மகான் தன்னுடையதான சிவார்ச்சனா சந்திரிகா அப்படிங்கிறதான ஒரு நூலில் சொல்லியிருக்கார். எனவே கோவிலுக்கு சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு எண்ணம் கொண்டதான ஒரு ஆத்மா எல்லாமே கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணலாம். அதில் எந்த விதமான ஒரு தடையும் சைவ சாஸ்திரங்களோ மற்ற எந்த சாஸ்திரங்களோ சொன்னதா தெரியலை. ஆனால் அவர் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடியதான சுவாமிக்கு பூஜையை செய்துட்டு எப்பொழுதும் போல அகம் மற்றும் புற தூய்மையுடன் பரம பதியான சர்வேஸ்வரன் சாக்ஷாத் பரமேஸ்வரனை தரிசித்தால் அந்த ஆத்மாவிற்கு முக்தி கிடைக்கும் என்பது சித்தம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதி ஷம்.